Hi friends, welcome to AN studio. So நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்துலேருந்து ஒரு வேறு லெவல் தரமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த கூலி படத்தில் அமீர்கான் அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூவி டீம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க, படம் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க அமீர்கான் அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போறாரு, கேமியோ பண்ண போறாருன்னு. பட் அது நிறைய பேர் என்ன கண்டுக்கல, பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அமீர்கான் அவர்களே அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா போகிற வர இன்டர்வியூலாம் ஆமாம் நான் கூலி படத்தை நடிக்கிறேன், 15 மினிட்ஸ் வருவேன், 7 மினிட்ஸ் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நிறைய ஃபேன்ஸ்னால் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி, கன்ஃபார்ம் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணி சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஆனால் சாப்டர் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்து நேற்றுக்கு 7 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டர்ன்றது தரமாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் அமீர்கானோட பேர் வந்துன்னா தாகா அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ ரஜினி அவருடைய பேர் வந்துன்னா தேவா. ஸோ தேவா தாகா பேரே வந்துன்னா எதுக்கு முனகே வந்துன்னா இருக்குது. ஸோ படத்தில் இவங்களுக்கான கிளாஷ் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாடல் போஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கேஷனுக்கும் எப்படி ரிவீல் பண்ணாங்களோ ஸோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அமீர்கான் அவர்கள் வந்து கையில் சிகரெட் வந்து வச்சு நிற்கிறாரு, ஒரு பனியன் வந்து போட்டிருக்காரு. ஸோ கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் இருக்குது. ஸோ வாட்ச் வந்து தங்கத்தில் அண்டு கண்ணாடி வந்து தங்கத்தில் அதே மாதிரி தானே கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும் போஸ்டரு. ஸோ அண்டு கையில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டூ போட்டிருக்காரு. ஸோ அது என்ன டேட்டுன்னு தெரில, ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தா சரியாக கிளியராக தெரியல. பட் டேட்டூ போட்டிருக்காரு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்டு இன்னும் ஒரு சில ரஜினி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையானு தெரில. ஸோ ரூமராக கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா நம்ம ரஜினிக்கும் அமீர் கானுக்கும் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் இருக்க போகுது, ரெண்டு பேரும் ஒரு கிளாஷ் இருக்க போகுது அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இது வந்து ரூமராக கூட இருக்கலாம். ஸோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் நல்லாயிருக்கும். ஸோ அமீர்கான் அவர்கள் நடிக்கிறாரு. ஸோ மலையாளத்துலேருந்து சைபன் ஷாகின் நடிக்கிறாரு, நாகார்ஜுனான்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் எடுத்து உள்ளே போட்டாங்க. ஸோ கண்டிப்பாக படம்ன்றது 1000 கோடி அடிக்க போகுது. ஸோ தாறுமாறான சம்பவத்தை பண்ண போகுது. ஸோ அமீர்கான் அவர்கள் இந்த படத்தோடைய எண்டில் வருவார் அப்படின்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ எண்டில் வரதுனால இந்த கூலி படத்தோட சேர்த்து கூலி பார்ட் 2 எடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ கூலி பார்ட் 2 எடுப்பாங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிங்கன்னா ஸோ அது எனக்கு தெரியல, படம் வந்தால் தான் தெரியும். ஸோ படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேணால் பார்ட் 2 எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா டவுட்டு தான். ஸோ இப்போ ஜெயிலர் படம் மாதிரி தான். ஸோ ஜெயிலர் படம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பெற்றுச்சு, ஜெயிலர் பார்ட் 2 வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துக்கும் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக படத்துக்கான ஹைப்புன்றது இப்போ தான் வேறு லெவலில் ஏறி இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். போக போக இன்னும் எதனா ஹைப்புன்றது கூட்டிட்டோம். அண்ட் சோசியல் மீடியாஸில் இன்னும் ஒரு சில கோடிங்களாம் சோசியல் மீடியாஸில் போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தை வந்து இந்த ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி அவர்கள் கழுத்துலனா டாலர் போட்டிருக்காரு. ஸோ டாலரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவா ஓ பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ தேவா அப்படின்றது அவருடைய பேர் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ ஓ பாசிட்டிவ் அப்படின்றது அவருடைய பிளட் குரூப் வந்து குறிக்குது. ஸோ இது வந்துன்னா மிலிட்ரியில் இருக்கிறவங்க தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ மிலிட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு செயின் வந்து போடுவாங்க. ஸோ இப்போ தேவா அவர்கள் போட்டிருக்காரு, ரஜினி அவர்கள் போட்டிருக்காரு அப்படின்னா இந்த படத்தில் ரஜினி அவர்கள் மிலிட்ரியா, ஸோ ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் மிலிட்ரியா வருவாரா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஸோ மேபி இருக்கலாம். ஏன்னா இந்த படத்தில் நம்ம ரஜினி அவர்களுக்குன்னா டிஏஜிங் டெக்னாலஜிலாம் நடந்த மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தோம். ஸோ அந்த போஸ்டர் வச்சு பார்க்கும்போது மேபி ஃப்ளாஷ்பேக்கில் எதனா மிலிட்ரி ஆஃபீஸராக இருக்கலாம். ஸோ அதுலேருந்து இந்த ஒரு செயினை போட்டிருக்கலாம். இப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படம் ரிலீஸ் ஆகட்டும், என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அமீர் கான் அவர்கள் வந்து ஒரு படத்தை நடிக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு போஸ்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற அஃபிஷியல் அப்படின்னா கீழே நான் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு லெவல் சம்பவம் தான். ஸோ ஐமேக்ஸில் பார்க்குறன்றது வெறித்தனமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே நண்பா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்தில் அமீர் கான் அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்றத அஃபிஷியலான சன் பிக்சர்ஸே சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட பேனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.